அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தர்ஜுமத்துல் குர்ஆன் அல் அல்ஃபிதான் பயான். சூரா அல் பகரா நூற்றி முப்பத்தி ஐந்தாவது ஆயத்திலிருந்து, நம்பிக்கையாளர்களை நோக்கி, நீங்கள் யூதர்களாக அல்லது கிறிஸ்துவர்களாக ஆகிவிடுங்கள், நேரான வழியை அடைந்து விடுவீர்கள் என அவர்கள் கூறுகிறார்கள். யாரு? முஸ்லிம்களை பார்த்து இவர்கள் கூறக்கூடிய வார்த்தை. அதற்கு இல்லை, நேரான வழியை சார்ந்த இப்ராஹிமின் மார்க்கத்தையே பின்பற்றுவோம், அவர் உங்களைப் போல் இணை வைத்து வணங்கியவர்களில் இல்லை என்று நபியை நீர் கூறுவீராக. ஏன் இங்கே இப்ராஹிம் நபியை கொண்டு வரணும்? ஏன்னா யூதரும் கிறிஸ்தவரும் சொல்லக்கூடிய வார்த்தை என்னன்னா, நாங்கள் இருப்பதுதான் இப்ராஹிம் நபியுடைய மார்க்கம். இப்ராஹிம் நபியை அல்லாஹ் அல்லாஹ் அவங்களுடைய அங்கீகரித்தான், அவங்களுடைய மார்க்கத்தை அங்கீகரித்தான் என்பதாக அவங்களுடைய வா வாக்குவாதம். ஆனால் இப்ராஹிம் நபி அவங்கள்ட்ட தௌஹீத் இருந்துச்சே தவிர ஷைத்தானும் ஷிர்க்கும் கிடையாது. ஓரிரே இருந்ததை தவிர ஷைத்தானை வணங்கக்கூடியதும் அல்லாஹ்வுக்கு இணையாக ஒரு அல்லாங்கிறதுக்கு ரெண்டு மூணுன்னு சொல்றதுக்கு கிடையாது. ஆனால் அது அது இந்த ரெண்டு பேர்ட்டையுமே வந்துருச்சு. அப்போ அவங்க உங்கள்கிட்ட அப்படி சொன்னால் நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் இப்ராஹிம் மார்க்கத்தில் இருக்கோம் அப்படின்னு நீங்கள் சொல்லிடுங்க. நம்பிக்கையாளர்களே, நீங்களும் கூறுங்கள், அல்லாஹ்வையும் எங்களுக்கு அருளப்பட்ட இவ்வேதத்தையும் இப்ராஹிம், இஸ்மாயில், இஸ்ஹாக், யாக்கூப் ஆகியவர்களுக்கும் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவருடைய சந்ததிகளுக்கும் அருளப்பட்ட அனைத்தையும் மூசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம், ஈசா நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருந்ததையும் மற்ற நபிமார்களுக்கு தங்கள் இறைவனிடமிருந்து கொடுக்கப்பட்டிருந்தவற்றையும் நாங்கள் நம்பிக்கை கொள்கிறோம். அல்லாஹ் அக்பர். அவர்களிலிருந்து எவரையும் நபி அல்ல என்று பிரித்துவிட செய்ய மாட்டோம். மேலும் அவனுக்கே நாங்கள் முற்றிலும் பணிந்து வழிபடுவோம் என்று கூறுங்கள். பாருங்க, இதான நடுநிலையான வார்த்தை, நேரான பேச்சு. அவங்களுக்குடைய நபி மக நாங்கள் ஏற்றுறோம், அவங்களுக்கு இறக்கப்பட்ட வேதங்களை உண்மைப்படுத்துறோம். ஆனா என்ன பண்ணிட்டீங்க? அந்த நபியை நீங்க பின்பற்றல, அந்த வேதத்தை நீங்களே எடுத்து திருப்பி வச்சுக்கிட்டீங்க. சொந்த சுயநலத்துக்காக சில நபர்கள் எடுத்து எழுதுனதை வேதமா வச்சிருக்கீங்க. எப்படி ஏற்க முடியும்? அப்ப இந்த வார்த்தையை அல்லாஹ் சொல்ல சொல்றான். இதெல்லாம் ஒரு விவாதமாக நடக்கும்போது ஒரு யூத பாதிரியோ ஒரு கிறிஸ்தவ பாதிரியோ அவர் பேசுறாங்கன்னா இதை எடுத்து வைக்கலாம். இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட். பாருங்க, நாங்க ஏதோ உங்களை பொய்ப்படுத்தல், நீங்க ஒரு காலகட்டத்தில் நபிமார்கள் வந்தவர்கள் தான். அப்ப அது போல இறுதி நபி வந்ததை நாங்க ஏற்றுக்கிட்டோம். உங்களுக்கு என்ன பிரச்சனை இல்லை? உங்க வேதத்துல இருந்ததானே செஞ்சு நீங்க மறைச்சதுக்கு நாங்க குற்றவாளியாக முடியுமா? இவ்வளவுதான் விஷயம். அது அவங்களுக்கு புரியும். வரட்டுத்தனமா மறுக்கிறது என்ன செய்யறது? நம்பிக்கையாளர்களே, நீங்களும் நம்பிக்கை கொண்டவாறே அவர்களும் நம்பிக்கை கொண்டால் நிச்சயமாக அவர்கள் நேரான வழியை அடைந்து விடுவார்கள். அப்ப அவங்க இந்த நபியை ஏற்காம, இந்த குர்ஆனை ஏற்காம நேர்வழி அடைய மாட்டாங்க. ஏன்னா அதுதான் ஹராப் ஆயிடுச்சு. ஒரு நானூறு வருஷத்துக்கு ஐநூறு வருஷத்துக்கு கேப்ல சைத்தான் உள்ள புகுந்துடுறான், எல்லா வேலையும் பார்த்து குழப்பி விட்டுறாங்க. அப்ப தெளிவுபடுத்துறதுக்கு அடுத்த ஒரு நபி. அதனாலதான் ஒன்னே கால் லட்சம் நபிமார்கள் வந்திருக்காங்க. இல்லைன்னா ஆதம் நபியே நமக்கு போதுமே. அப்ப உங்களுடைய குழப்பப்பட்ட இதெல்லாம் சீர்திருத்தம் செய்வதற்கு நம்ம நபி வந்திருக்காங்க. அப்ப நம்பிக்கையாளர் நீங்கள் நம்பிக்கை கொண்டவாறே அவர்கள் நம்பிக்கை கொண்டால், யாரு இந்த வேதத்தை நம்பிக்கை கொண்டால் அவர்கள் நேரான வழியை அடைந்து விடுவார்கள். அவர்கள் புறக்கணித்து விட்டால் நிச்சயமாக வீண் பிடிவாதத்தில் தான் அவர்கள் இருக்கின்றனர். நபியே, அவர்களை பற்றி உமக்கு பயம் வேண்டாம். அல்லாஹ் போதுமானவன். மேலும் அவன் அனைத்தையும் செவியுறுபவன், நன்கறிவன் ஆவான். அல்லாஹ் யார்? நம்ம எதை சொன்னாலும் கேட்கக்கூடியவன், நம்ம என்ன செஞ்சால் நன்கறியக்கூடியவன். அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றுவோம். அல்லாஹ்வை விடமா விட மார்க்கத்தால் மிக அழகானவர் யார்? யாரும் இல்லை. நாம் அவனே வணங்குவோம் என்றும் கூறுகிறார்கள். முஸ்லிம்கள் என்ன சொல்லணும்? அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நாங்கள் பின்பற்றுவோம். அல்லாஹ்வை விட மார்க்கத்தால் மிக அழகானவர் யார் கேட்கணுமா? யாரு? யாரும் இல்லை. எனவே நாம் அல்லாஹ்வை வணங்குவோம் என்று நாம் கூறுவோம் நாம் கூறுவோம். நீங்கள் அல்லாஹ்வை பற்றி உம்மிடம் தர்கி தர்கிக்கின்றார்கள் தர்கிக்கிறீர்களா? நீங்கள் அல்லாஹ்வை பற்றி நம்மிடம் தர்கிக்கின்றீர்களா? எங்கள் இறைவனும் உங்களுடைய இறைவனும் அவனே. எங்கள் செயல்கள் உடைய பலன் எங்களுக்கே, உங்கள் செயல்களுடைய பலன் உங்களுக்கே. நாங்கள் அவனுக்கு இணை வைக்காது வணக்கங்களை முற்றிலும் அவனுக்கே களப்பற்றதாக ஆக்குவோம் என்று கூறுகிறார்கள். இப்ப வணக்கம் சொன்னா அது அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அப்ப இங்கேயுமே வந்துருச்சு பாருங்க. இப்ப வணக்கங்கள் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். இவர்கள் கூறக்கூடிய மற்ற எதுக்குமே நம்ம ஆக்க முடியாது. அப்ப நம்ம கபூர் ஜியாரத்துலாம் பண்றப்ப அங்கேயும் இதுதான், வணக்கங்கள் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். அப்படியே பார்க்குற சில பேர் அப்படியே கபூர் கூப்பிட்டு சஜ்தா செய்யறாங்க, அப்படியே கவலையா இருக்கும். உடனே கூப்பிட்டு சொல்லிடணும், குர்ஆன் அந்த ஆயத்தை காமிச்சு நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஆயத்தை காமிச்சிட வேண்டியதான். குல் அத்துஜானுன ஃபில்லாஹி வஹுவ ரப்புனா வ ரப்புக்கும் வலனா அமாலுனா வலக்கும் அமாலுக்கும் வ நஹ்னு லஹு முஹ்லிஸூன். வணக்கங்கள் எல்லாம் அல்லாஹ்வுக்கு மட்டும்தான். நிச்சயமாக இப்ராஹிம், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், இஸ்ஹாக் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம், யாக்கூப் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் இவர்களும் இவருடைய சந்ததிகளும் யூதர்களாக அல்லது கிறிஸ்துவர்களாக இருந்தார்கள் என கூறுவீர்களா? இதை நன்கறி நன்கறிந்திருப்பது நீங்களா அல்லாஹ்வா என்று நபியை கேட்பீராக. மேலும் இதை பற்றி தன்னிடம் இருக்கும் அல்லாஹ்வின் சாட்சியத்தை மறைப்பவனோட பெரிய அநியாயக்காரன் யார்? உங்களின் செயலை பற்றி அல்லாஹ் பாராமுகமாக இல்லை என்றும் கூறுவீராக.
மேலும் மேற்கூறப்பட்ட நபிமார்களாகிய அவர்கள் சென்று போன ஒரு நல்ல சமுதாயத்தினர். அவர்கள் செய்தவை அவர்களுக்கே, நீங்கள் செய்தவை உங்களுக்கே. அவர்கள் என்ன செய்து கொண்டிருந்தார்கள் என்று நீங்கள் கேட்கப்பட மாட்டீர்கள். அப்ப இவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவங்க இன்னைக்கு என்ன தப்பு பண்ணிட்டு இருக்காங்களோ இதுதான் இவங்களுடைய மூதாதையர்கள் பண்ணாங்கன்னு இந்த பரிசுத்த நபிமார்கள் மேல இட்டு கட்டியிருக்காங்க. அதான் அல்லாஹ் சொல்றான், அவங்க செஞ்சது அவங்களுக்கு, அவங்க நல்லதுதான் செஞ்சுட்டு போனாங்க, நீங்க இருந்த மாதிரி என்ன இல்லை, மார்க்கத்தை மாத்தி இல்லை, நீங்க என்ன செய்றீங்களோ அதுதான் உங்களுக்கு என்பதாக அல்லாஹ் கூறுகிறான். மேலும் அல்லாஹ் கூறுகிறான், நபி முஸ்லிம்கள் முன்னோக்கி வந்த கிப்லாவிலிருந்து அவர்களை திருப்பி விட்டது எது என மனிதர்களில் சில அறிவினர்கள் கேட்க ஆரம்பிப்பார்கள். அதற்கு நீர் கூறுவீராக, கிழக்கு திசையும் மேற்கு திசையும் அல்லாஹ்வுக்கே உரியது. அவர் விரும்புபவர்களை நேரான வழியில் செலுத்துவான். நம்பிக்கையாளர்களே, அவ்வாறே ஏற்றத்தாழ்வற்ற நடுநிலையான வகுப்பினராகவும் நாம் உங்களை ஆக்கினோம். ஆகவே நீங்கள் மற்ற மனிதர்களுக்கு வழிகாட்டக்கூடிய சாட்சியாக இருங்கள். நம் தூதர் உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய சாட்சியாக இருப்பார்கள். நபியே, நீர் இதுவரை முன்னோக்கி தொழுது கொண்டிருந்த பைத்துல் முகத்தஸின் திசையை மாற்றாமல் நீர் அதையே நோக்கி தொழுது வரும்படி இதுவரை நாம் விட்டு வைத்திருந்ததெல்லாம் அதை மாற்றிய பின் நம் தூதரை பின்பற்றுபவர் யார்? பின்பற்றாமல் தன் குதிங்கால் புறமாகவே புதுமிட்டு புறம் புறமுதுகிட்டு திரும்பி சென்று விடுகிறவர்கள் யார் என்பதை நாம் அறிந்துவிடவே அப்படி செய்தோம். ஆனால் எவர்களை அல்லாஹ் நேர்வழியில் நடத்துகிறானோ அவர்களை தவிர மற்றவர்களுக்கு அவ்வாறு கிப்லாவை மாற்றுவது நிச்சயமாக மிக பலுவாக இருக்கும். நம்பிக்கையாளர்களே, இதற்கு முன்னர் நீங்கள் பைத்துல் முகத்தஸை நோக்கி தொழுது வந்த உங்களை நம்பிக்கையையும் அல்லாஹ் வீணாக்கிவிட மாட்டான். நிச்சயமாக அல்லாஹ் மனிதர்கள் மீது மிக இரக்கமுள்ளவன், மிக கருணையாளனும் ஆவான். அதுதான் சம்பவம் அப்படின்னா, நப்சாசனம் அவங்க மதீனாவுக்கு வந்தவொடனே, ஏன்னா யூதர்களை அரவணைச்சு கொண்டு போகணும்னு அல்லாஹ் சொல்லிட்டான். அப்ப பைத்துல் முகத்தஸை நோக்கி யூதர்கள் தொழுதுட்டு இருந்தாங்க. அவங்க கிப்லா காபத்துல்லா பார்த்து தொழக்கூடிய வழக்கம் கிடையாது. இப்ப இருக்க ஜெருசலத்தை நோக்கி கை தொழக்கூடியவங்க, அப்படி ஆப்போசிட் திசை. இப்ப நம்ம அப்படி சொல்றது, இப்போ மேற்க இருந்தா நம்ம கிழக்க பார்த்து தொழுகிற மாதிரி பைத்துல் முகத்தஸை பார்த்து இப்படி குறுக்கால தொழுவோம். அப்ப அந்த யூதர்கள் என்ன பண்ணாங்கன்னா, இப்படி சொல்லி தெரிய ஆரம்பிச்சாங்க. பாத்தீங்களா, எங்க மார்க்கத்தை காப்பி அடிச்சு என்ன செஞ்சாங்க, முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் ஒரு பூசை தோற்று வச்சுட்டாங்கப்பா, எங்கள் எங்களுக்கு தான் வராது, ஆனா என்னது அவரா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி கொண்டு போக ஆரம்பிச்சாங்க. ரொம்ப வெறுத்தாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. என்னடா இவங்களுக்கு புரியுற மாதிரி சில விஷயத்த போனா இவங்க இப்படியெல்லாம் பேசுவாங்களான்னு. அப்போ ஒரு நேரத்துல ஆஹ் அல்லாஹ் தொழுதுட்டு இருக்கும் வசனத்தை இறக்கிட்டான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரொம்ப ஆசை இருந்துச்சு, எப்போ காபத்துல்லா நோக்கி நம்ம தொழ ஆரம்பிப்போம் தெரியலையே அப்படின்பதா. ஒரு பள்ளியில தொழுதுட்டு இருக்கும் போதே அந்த ஆயத்தை இறந்தது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே திசையை மாத்திட்டாங்க ஒரு ருக்குக்கு போறதுக்கு முன்னாடி.
சஹாபாக்கள் திசையை மாற்றி கிப்லா நோக்கி தொழ ஆரம்பிச்சிட்டாங்க. இது நடந்து முடிஞ்சோடனே இவங்களுக்கெல்லாம் புரியல, ஏன்னா நம்ம வந்து இப்படி மாறிடுச்சுன்னா இவங்க எப்போ நம்ம வழி எடுக்கிறதுன்னு அவங்களுக்கு ஒன்றும் புரியல. அதுதான் இங்கே எல்லாம் விளக்குறான். அந்த பள்ளிவாசல் இப்போ இருக்குது, மதினா பக்கத்தில் ஒரு ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ள ஒரு பள்ளிவாசல். நம்ம அந்த பள்ளிவாசல் போய் நம்ம வீடியோ எடுத்து அனுப்பிச்சு விட்டுருந்தோம். ரெண்டு திசை கிப்லா திசை எங்கே போனால் ரெண்டு கிப்லா உடைய மேலே ரெண்டுமே இருக்கும், ரெண்டு நேருக்கு நேராக. அந்த ஆயத்து தான் இது. அப்ப நபியே, உமது முகம் பிரார்த்தனை செய்து அடிக்கடி வானத்தை நோக்குவதை நாம் கண்காணிக்கிறோம். எதுக்கு நோக்குறாங்க? யாரெல்லாம் கிப்லாவை மாற்றி எங்களுக்கு காபத்துல்லா ஆக்கி கொடுத்துருவீங்க. ஏன்னா அரேபியர்களுக்கு காபத்துல்லா தான் முக்கியமானது, அதுவும் அல்லாஹ்வுடைய வீடு தானே. அப்ப அதுதான் நபியுடைய ஆசை. ஆதலால் நீர் விரும்பும் கிப்லாவாகிய மக்காவின் பக்கமே நாம் உம்மை நிச்சயமாக திருப்புகிறோம். எனவே நீர் தொழும்போது மக்காவில் உள்ள மஸ்ஜிதுல் ஹராமின் பக்கமே உமது முகத்தை திருப்புவீராக. நம்பிக்கையாளர்களே, நீங்களும் எங்கிருந்த போதிலும் தொழுகையில் அதன் பக்கமே உங்கள் முகங்களை திருப்புவீராக. பாத்தீங்களா, நாம் எங்க இருந்தாலும் அங்க திருப்பணும். அப்ப நாம இங்கிருந்து அந்த பக்கம் தொழுகிறோம்னா இந்த குர்ஆன் ஆயத்துடைய கட்டளை தான். நாம் எங்கிருந்த போதிலும் காபத்துல்லாவை நாம் முன்னோக்க வேண்டும். வேதம் கொடுக்கப்பட்ட யூதர்களும் கிறிஸ்துவர்களும் நீங்கள் மக்காவின் திசையளவில் திரும்பிய இது தங்கள் இறைவனிடமிருந்து வந்த உண்மையான உத்தரவுதான் என நிச்சயமாக அறிவார்கள். ஏனென்றால் அவ்வாறே அவருடைய வேதத்தில் இருக்கிறது. எனவே உண்மையை மறைக்கும் அவர்கள் செயலை பற்றி அல்லாஹ் பாராமுகமாக இல்லை. அல்லாஹ் அக்பர். இது இது ஒரு செய்தி என்ன அப்படின்னா, அவங்க வேதத்துல இப்படி ஒருத்தவங்க வருவாங்க, இந்த நபி இதை நோக்கி தொழுதுட்டு இருப்பாங்க, அப்புறம் டக்குன்னு அவங்க திசையை மாற்றுவாங்கன்னு தெளிவா இருக்கும். பல ஆண்டு காலமா பேடகம் ஆஹ் ஏடுகளாக பெட்டகமாக வீட்டுல பத்திரப்படுத்தி படிச்சுக்கிட்டு இருந்து நாங்க தான் மார்க்கறிஞர்கள், நாங்கள் தான் உலகத்துக்காக எடுத்து சொல்றவங்கன்னு ஆஹ் ஆயிரம் வருஷம், அதாவது மூசா நபி காலத்துல இருந்து இவங்க எவ்வளவு வேதங்கள் இருக்கும். அப்ப அதுல மென்ஷன் பண்ணப்பட்ட ஒரு விஷயத்த நபி செய்யும் போது உடனே அதுல நம்ப வேணாமா, இவங்க சொன்ன விஷயம் இங்க வந்துருச்சு, இது வரைக்கும் செஞ்சுட்டாங்க, இதுக்குமே நம்ம நம்ப வேணாமா அப்படின்னு சொல்லி வந்திருக்கணும். ஆனா அவங்க சைத்தான் வேற மாதிரி வேலை செஞ்சான். பாத்தியா பாத்தியா பொய்யில இருக்காங்க பாத்தியா, நான் சொன்னோம்ல இவங்க எங்க மார்க்கத்தை பின்பற்றி வராங்கன்னு நினைச்சோம், அது கூட கிடையாது, இந்த மாதிரி வேற பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அதான் சொல்கிறான், யூதன் கிறிஸ்துவன் நீங்கள் மக்காவின் திசையில் திரும்பியது இது தங்கள் இறைவனிடம் இருந்து வந்த உண்மை உணவு உத்தரவு என நிச்சயமாக அவர்கள் அறிவார்கள். எப்படி அறிய முடியும்? அவங்க வேதத்துல சொல்லியிருந்தா தான் அறிய முடியும், சொல்லிடப்பட்டிருக்கு. ஏனென்றால் அவ்வாறே அவருடைய வேதத்தில் இருக்கிறது. எனவே உண்மையை மறைக்கும் அவர்கள் செயலை பற்றி அல்லாஹ் பாராமுகமாக இல்லை. ஆகவே நபியே, வேதம் கொடுக்கப்பட்ட அவர்களிடம் அவர்களை திருப்திப்படுத்தக்கூடிய அத்தாட்சிகள் அனைத்தையும் நீர் கொண்டு வந்த போதிலும் அவர்கள் உமது கிப்லாவை பின் பின்பற்ற போவதில்லை, நீரும் அவருடைய கிப்லாவை பின்பற்ற போவதில்லை. வேதம் கொடுக்கப்பட்ட அவர்களிலும் ஒருவர் மற்றொருவரின் கிப்லாவை பின்பற்ற போவதும் இல்லை. ஆதலால் மக்காவை நோக்கி தொழும்படி உமது வஹியின் மூலம் உத்தரவு வந்ததன் பின்னரும் அவருடைய விருப்பங்களை நீர் பின்பற்றினால் நிச்சயமாக நீரும் அநியாயக்காரில் உள்ளவர்கள் தான் என்று கருதப்படுவீர். பார்த்தீங்களா, நபிக்கே அல்லாஹ் எச்சரிக்கிறான். திசையெல்லாம் மாத்த சொல்லிட்டான், மாத்தி தொழுதா இப்ப யூதர்கள் ஏதோ நம்ம வழியில வராங்க, நபியை கொஞ்சம் ஏத்துக்கிட்டே வராங்க லைட்டா. ஆனா மாத்திட்டு அவரோட யூதர்கள் சப்போர்ட் கிடைக்காம பேர் நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க, அந்த பக்கமே தொழுதுட்டு நீங்க தான் அநியாயக்காரங்க நல்லா கூறி முடிக்கிறாங்க. ஆனா நபி ஒரு வேளை செய்ய போறது கிடையாது.
அப்ப எவர்களுக்கும் நாம் வேதம் கொடுத்திருக்கிறோமோ அவர்கள் தங்கள் பிள்ளைகளை சந்தேகமற அறிவதைப் போல் அந்த மக்காவின் திசையளவில் நீங்கள் திரும்பி தொழுவீர்கள் என்பதை அறிவார்கள். ஆனால் நிச்சயமாக அவர்களில் ஒரு பிரிவினர் நன்கறிந்து கொண்டே இந்த உண்மையை மறைக்கின்றார்கள். இதை விட என்ன தெளிவான விஷயம், அதெல்லாம் தெளிவா சொல்றான் பாருங்க. அவங்க ஒரு யூதனுடைய புள்ள தனக்கு பிறந்த புள்ள எப்படி சந்தேகப்படுவானா, இது என் புள்ள இல்லை அப்படின்னு போராடி என்ன சொல்லுவாங்க, அது எவ்வளவு பெரிய சண்டையாகும், அந்த வாழ்க்கை எப்படி புரியும். அப்ப தான் புள்ளை தன்னுடைய ரத்தம், அவனுடைய செயல் நடவடிக்கை, அவன் மூஞ்சி முகம் ரத்தம் அந்த இதெல்லாம் பார்த்தா எப்படி தான் புள்ளன்னு சொல்லுவானோ, அது போல நீங்க உண்மை நபி என்பதை நீங்க வந்ததுல இருந்து என்னென்ன செயல்கள் செய்வீர்கள் என்பதை அல்லாஹ் அந்த வேதத்துல பதிச்சுட்டான். நீ ஹிஜ்ரத் செஞ்சு வர்றது, இங்க வந்தவொடனே உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய பலமான நபர்கள் உங்க கூட கை கூப்புறது, அவங்களை யாரும் தோற்கடிக்க முடியாம அவங்களுடைய சண்டை, அவங்களை யாருமே தோற்கடிக்க முடியாதுங்கிற விஷயம் எல்லாமே வந்துருச்சு. நீங்க திசையை மாத்தி தொழுகிறது, உங்களுடைய அங்க அடையாளங்கள், உங்களுடைய குறைஷி வம்சத்துடைய அங்க அடையாளங்கள், இந்த அரபு மக்கள் எப்படி நடந்துக்குவாங்க, இறுதியாக இந்த அரபுகள் எல்லாம் எப்படி உங்க பேச்சை வழிபட்டு இந்த தீனுக்குள்ள வருவாங்க என்ற எல்லா விஷயம் பதிக்கப்பட்டுருச்சு. இப்ப திசையை மாத்துறது முதல் கொண்டு இருக்கு. அப்ப இதை ஒரு கூட்டத்தார் தெளிவா தெரிஞ்சு வேதத்துக்கு மறுக்கிறாங்க. அதனாலதான் கடைசியில போய் சைத்தானோட கூட்டணி வச்சுட்டாங்க. நபீனா எல்லாம் போயிட்டாங்க, தஜ்ஜாலா புடிச்சுக்கலாம்னு கிளம்பிட்டாங்க. அவங்களுக்கு என்ன ஆசை, உலகத்தையும் ஆட்சி பண்ணணும். இன்னும் இந்த மாதிரி எந்த மக்களும் ஆசைப்பட மாட்டாங்க. தமிழ் மக்கள் ஆசைப்படுவாங்களா, நான் உலகமே ஆட்சி பண்ணணும். இந்த சைத்தான் புடிச்சவங்களுக்கு அப்படி ஒரு தன்மை. ஏன்னா ஒரு காலத்துல சுலைமான் நபியை கொண்டு அடிமைப்பட்டு வாழ்ந்துட்டு இருந்த இவங்களுக்கு தான் சுலைமான் நபியை கொண்டு அல்லாஹ் அந்த மாதிரி ஆட்சியை கொடுத்தான். அவங்களுக்கு புரியல. அருமையானவர்களே, அப்ப இது என்ன வழங்குது, ஆஹ் அவங்களுக்கு தெளிவா தெரிஞ்சும் மறுக்கின்றார்கள். இதை விட ஒண்ணுமே செய்ய முடியாது. சரி, மீதம் உள்ளதை நாளைக்கு படிக்கலாம். பாருங்க, எவ்வளோ விஷயம் நடந்திருக்கு பாருங்க. நம்ம ஏதோ நபி வந்தாங்க தீன சொன்னாங்கன்னு நினைச்சிட்டு இருக்கோம். இவனுங்கள்ட்ட எவ்வளோ போராடி இருக்காங்கன்னு இதை படிச்சாதான் தெரியுது. இதுல இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, அதான் அவங்களுடைய வேதங்கள் இருக்கு. அரபு தேசத்துக்குள்ள இவங்க வணங்கிட்டு இருக்கக்கூடிய இந்த அல்லாஹுவை அந்த தக்பீர் முழக்கம் இந்த அரபு தேசத்துல எல்லா மலைகள் மீது எதிரொலிக்கக்கூடிய ஒரு மார்க்கம் வரும். அது உண்மையான மார்க்கம். அன்னைக்கு உங்க மார்க்கத்தெல்லாம் விட்டுட்டு இஸ்லாத்துக்குள்ள வரும்னு நல்லா அதை தெளிவா சொல்லியிருப்பான். இந்த விஷயம் எப்போ நடந்து முடிக்கும்னு கேட்டா, நப்சாஸ் நம்முடைய ஹஜ்ஜத்துல் விதா அந்த கடைசி இதுல வந்து அந்த விஷயம் நடந்துடும். எல்லா அரபு கோத்திரமும் கட்டுப்பட்டுருவாங்க. சில மூலையில சில பேர் ஃபித்னா உருவா பண்ணிட்டு இருப்பாங்க, மேக்ஸிமம் கட்டுப்பட்டுருவாங்க. அப்போ அங்க தக்பீர் மூலமா பயங்கரமா இருக்கும். இந்த காட்சி யூதர்களும் பார்ப்பாங்க. இது அவர்கள் சொல்லப்பட்ட வேதம், அந்த நபியுடைய முதுகுல இருக்கக்கூடிய முத்திரை சொல்லப்பட்ட விஷயம், இவங்க திசை திருப்போங்கிறது விஷயம். அப்போ ஒண்ணு ஒண்ணுமே தெரிஞ்சு ஏன் மறுத்தாங்கன்னு வழங்கல. இன்னைக்கு அந்த புக்கை தூக்கி எங்க தூக்கி போட்டாங்கன்னு தெரியல. இருந்துச்சுன்னா கூட முஸ்லீம்களை எடுத்துட்டு வந்து வண்டவாளத்தை காமிச்சு விட்டுறலாம்ல அந்த மக்களுக்கு. உங்களுக்கு இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. நம்ம ஏன் பள்ளிமா வச்சுலாம் அடிக்கடி மென்ஷன் பண்றோம்னா, ரோம்ல இருந்து ஒரு கத்தோலிக்க போப்பாண்டவர் இந்தியாவுக்கு வந்திருந்தார். இப்போ போப்புன்னா அவருக்கு கீழே தான் உலகத்தில் இருக்க எல்லா சர்ச்சுடைய கண்ட்ரோலும் அவங்க தான். அவங்க அவங்க சொன்னால் அதுதான் சட்டம். அந்த மாதிரி அவங்களுக்கு கட்டுப்படக்கூடிய ஒரு மதிக்கக்கூடிய ஒரு நபர், உயர்ந்த படிப்பு, மெத்த மேதை, இந்த இதை முடிக்கக்கூடிய அந்த எல்லா வேதங்களை படிக்கிறது. அந்த நபர்கிட்ட பழனி பாபா வந்தவொடனே டெல்லியில் எங்கே போய் சந்திச்சிருக்காரு. போய் பழனி பாபா என்ன சொல்லியிருக்காருன்னா, நான் வச்சிருக்க குர்ஆன் தான் உண்மை, நீங்கள் என்ன சொல்றீங்க அப்படின்னு கேட்டாங்க. அவர் சொன்னாரு, அப்பா பைபிள் தான் உண்மை அப்படின்னாராம். சரி, இதுக்கு எப்படி தீர்ப்பு செய்யறது அப்படின்னாராம். வாது வாதம் தான் செஞ்சாங்க. அவர் சொன்னாரா, உங்களுக்கும் டைம் கிடையாது, வாங்க, ரெண்டு பேர்த்துல எது உண்மைன்னு தெரியல, நான் உன் ஹக்கில் இருந்தால் நீங்கள் என் பக்கம் வாங்க, அல்லது நீங்கள் ஹக்கில் இருந்தால் உங்கள் பக்கம் நான் வரேன், என்ன செய்யலாம்? அவர் பைபிள் பைபிள் என்ன செய்யலாம்? இவர் சொன்ன பைபிள் சொன்னாங்கன்னா, நான் குர்ஆன் எடுத்துட்டு வரேன், நீங்கள் உங்கள் பைபிள் எடுத்துட்டு வாங்க, ஒரு நெருப்பு கூட்டத்தை ஒன்று மூட்டுவோம், ரெண்டையும் தூக்கி உள்ளே போட்டுடலாம். எது நெருப்பு அணைஞ்சவனே எரியாம இருக்கோ அதுதான் உண்மை. பைபிள் எரிஞ்சிருச்சுன்னா நீங்க குர்ஆனை எடுத்துக்கங்க, குர்ஆனை எடுத்து நான் பைபிள் எடுத்துக்கிறேன், என்ன சொல்றீங்கன்னா? போப்பு ஃப்ளைட் ஏறி போனவர் தான், பதிலே சொல்லாம பழனி பாபா மூத்தான பிறகுதான் வந்தாராம். நான் சொல்ல புரியுதா? ஒரு ஒரு பெரிய மெத்த ஒரு அவர் உலகத்துக்கே ஒரு புனிதமிக்க ஒரு நபர், அவர்கிட்ட போய் பழனி பாபா பேசின பேச்சு உண்மை. அவர் உண்மையாலுமே ஹக்கில் இருந்தா அன்னைக்கு இந்த ஒரு சம்பவம் நடந்து இது ஒரு டிக்ளேர் வெளியே வந்திருக்கும். என்ன அல்ல அதை அதை அழிக்க போறதும் இல்லை. இதை போய் சங்கராச்சாரியர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, பாரு, நீ உண்மையில இருக்க நான் உண்மையில இருக்கேன்னு தெரியாது, நான் தான் உண்மைங்கிற, நீ தான் உண்மைங்கிற. நீ எந்த கோயில் எந்த சாமி வணங்குறியோ அது மேல ஒரு மாலையை போட்டுருவோம், ரெண்டு பேரும் போய் நிற்போம், அந்த மாலை தானா வந்து உன் மேல விழுந்துட்டா நான் உன்னை ஏத்துக்கிறேன், நான் சத்தியத்துல இருக்கேன், அந்த மாலை தானா வந்து என் மேல விழுந்துருச்சுன்னா நீ என்ன ஏத்துக்குவோம், உன் சமுதாயமே என்ன ஏத்துக்க, என்ன சொல்றீங்கன்னா? இதை சொல்வதற்கு ஒரு ஆன்மீக திறமை வேணும், அல்லாஹ் மேல ஒரு பயங்கரமான நம்பிக்கை வேணும். இது எதுக்கு சொல்றோம்னா, இப்ப பாருங்க, நம்ம குர்ஆனை படிக்கும் போது தான் தெரியும் யூதர்கள்லாம் என்ன மாதிரியான நப்சாச காலகட்டத்துல தெரிஞ்சே மறுத்தாங்கன்னா இவங்க என்ன பண்ண முடியும். ஆனா இப்போ இந்த காலகட்டத்துல ஒரு நபர் இது இப்படியெல்லாம் ஸ்ட்ராட்டஜிக்கலா கொண்டு போய் இவங்க கவர் பண்றதுக்கு பேசியிருக்காருன்னு ஆச்சரியமா இருக்கு. நம்ம சொல்ல முடியுமா? முஸ்லீம் தான் நம்ம சொல்ல முடியுமா? இங்க ஓதி விடும்போது அந்த அர்த்தத்தை சொல்றது கூட நமக்கு யோசனையா இருக்கு, இதை போய் வேற மாதிரி பேசிருவாங்களோ அப்படின்னு. அதனால தீன் அதிகம் நேசிக்கும் போது நம்மளால அந்த மாதிரி உழைப்பு செய்ய முடியும். சுருக்கமான வார்த்தை, அல்லாஹ் நேசிக்கும் போது அதிகமாக இந்த மாதிரி உழைப்பு செய்ய முடியும். அல்லாஹ் அப்படி அதிகமாக நேசத்தையும் அல்லாஹ் இந்த யூதர்களுக்கு எதை அல்லாஹ் எந்த நேர்வழி விட்டு திருப்பி விட்டானோ, எந்த நேர்வழி நமக்கு கிடைச்சிச்சோ அதை முழுமையாக உள்உணர்ந்து அதை நம்ம முழுமையாக அதில் பயணிக்கக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தான் எனக்கும் உங்களுக்கும் தந்தருள்வானாக. சுப்ஹானல்லாஹ். சுப்ஹானக அல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். آمين. خير. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته.
சரி, இன்னைக்கு ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. நாளைக்கு முடிஞ்ச ஒரு பத்து நிமிஷம் பன்னெண்டு நிமிஷம் முடிச்சிடலாம்.